அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். காலாண்டு விடுமுறை தினத்தில் தனியார் பள்ளிகள் வகுப்பு நடத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. காலாண்டு விடுமுறையில் தனியார் பள்ளிகள் வகுப்பு நடத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. காலாண்டு விடுமுறையில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்ற தகவல் அண்மை செய்தியாக வெளியாகியிருக்கிறது. பார்த்து வருகிறோம். நாளை முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் காலாண்டு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையில் வகுப்புகள் நடத்தக்கூடாது என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நாளை முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் காலாண்டு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை நாட்களில் வகுப்புகள் நடத்தக்கூடாது என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, இப்ப காலாண்டு விடுமுறையில வகுப்புகள் நடத்தக்கூடாதுன்னு உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதில் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது? கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். காலாண்டு தேர்வுகள் இன்று நிறைவடையும் நிலையில் நாளை முதல் காலாண்டு விடுமுறை தொடங்க இருக்கிறது. அதாவது செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை சுமார் ஒன்பது நாட்கள் காலாண்டு விடுமுறை வழங்கப்படுகிறது. காலாண்டு விடுமுறையில் தனியார் பள்ளிகள் சிறப்பு பாட வகுப்புகள் நடத்தினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தனியார் பள்ளிகள் இயக்குநரகம் தெரிவிக்க தெரிவித்துள்ளது. விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்புகள் எடுக்கக்கூடாது என்ற நீதிமன்றத்தின் தீர்ப்பு உள்ளதனை சுட்டிக்காட்டி தனியார் பள்ளி இயக்குனர் சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறார். மாணவ மாணவிகள் தேர்வு முடிந்து அந்த ஒரு அழுத்தத்திலிருந்து வெளிவருவதற்குத்தான் விடுமுறைகள் அளிக்கப்படுகிறது. ஆகவே அந்த மாதிரியான விடுமுறை காலங்களில் சிறப்பு வகுப்புகள் எடுக்க வேண்டாம் என தனியார் பள்ளிகள் இயக்குநரகம் அனைத்து பள்ளிகளுக்குமே ஒரு சுற்றறிக்கை அனுப்பி இருக்கிறது. விடுமுறை நாட்களில் விதிமுறைகளை மீறி சிறப்பு வகுப்புகள் நடத்தும் தனியார் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.